அடுத்த ஒரு கேள்வி இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்கூல் லீவ் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ரெண்டு மூணு மாசத்துல நிறையா வந்து அவங்களுக்கு வந்து கராத்தா, யோகா, ஸ்விம்மிங், டிராயிங் அப்படின்னு நிறையா வந்து ஒரு நம்ம கோச்சிங் கிளாஸஸ்க்கெல்லாம் அனுப்புகிறோம். இந்த மாதிரி ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்தும் நபர்கள் அந்த குழந்தைக்காக இந்த மாசம் வந்து கோச்சிங்க்காக வந்து இப்போ ஒரு டிராயிங்க்காக ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா அந்த மாதிரி வாங்கும் தொகைக்கு GST வருமா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ எல்லாருக்கும் இந்த லீவ்ல எல்லாருமே இந்த இதுக்கு சம்மருக்கு அனுப்புவோம். ஸோ அதுக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இப்போ ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்துறார் அப்படின்னா அவருடைய மொத்த வருமானம் இருபது லட்சத்தை தாண்டும் பொழுது கண்டிப்பாக அவர் ஜிஎஸ்டியில பதிவு செய்து அதற்கு பதினெட்டு பர்சன்டேஜ் GST வரியை கட்ட வேண்டும். சரி, யாருக்கு வராது அப்படின்னு அரசாங்கம் ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. நோட்டிபிகேஷன் டுவெல் பார் டூ தௌசண்ட் செவன்டீன்ல சீரியல் நம்பர் எயிட்டீன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி services by way of training, இந்த மாதிரி என்ன ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, அல்லது கோச்சிங், ஒரு ஆர்ட்ஸ் அல்லது கல்ச்சுரல், நம்ம கராத்தா, யோகா, சிலம்பம் அல்லது எந்த கலைகள், டிராயிங், ஹிந்தி, ஸ்போக்கன், இந்த மாதிரி எது செஞ்சாலும், அல்லது விளையாட்டுகள், yoga, swimming, cricket, tennis, badminton, இந்த மாதிரி விளையாட்டுகளை சொல்லி கொடுத்தாலும், இந்த மாதிரி சொல்லித்தரும் நிறுவனங்கள் அவர்கள் charitable institution of income tax ஆக்டில் டுவெல் ஏஏ அல்லது டுவெல் ஏபியில் பதிவு செய்திருந்து அவர்கள் நடத்தும் இந்த மாதிரி கோச்சிங் அல்லது ட்ரைனிங்க்கு மட்டும் ஜிஎஸ்டியில் இருந்து வரி விலக்கு உள்ளது. இவர்களை தவிர மற்றவர்கள் அனைத்தும் அனைவரும் நடத்தும் கோச்சிங் கிளாஸிற்கு கண்டிப்பாக GST பதினெட்டு சதவீதம் வரும் என்பதை நம்ம இன்னைக்கு இந்த கேள்வி பதில தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இது போன்ற கேள்வி பதிலுக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.